சவுதி அரேபியாவின் மனிதவளம் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகமானது தகுதிகள் மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் வெளிநாட்டினருக்கான பணி அனுமதிகளை, அதாவது உயர்திறன், திறமையான மற்றும் அடிப்படை திறன் என மூன்று பிரிவுகளாக வகைப்படுத்த ஒரு புதிய முறையை அறிவித்துள்ளது. நாட்டின் தொழிலாளர் சந்தையை சிறப்பாக ஒழுங்கமைக்கவும் உள்ளூர் திறமைகளை வளர்க்கவும் நாட்டின் தொலைநோக்கு பார்வை இரண்டாயிரத்தி முப்பதின் இலக்கை ஆதரிக்கவும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சகம் கூறியுள்ளது. கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதியன்று ஏற்கனவே உள்ள வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கான வகைப்பாடு தொடங்கியுள்ளது. அதனையடுத்து ஜூலை ஆறாம் தேதி தற்போது சவுதி அரேபியாவில் பணிபுரிந்து வரும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் முழுமையாக செயல்படுத்தப்பட்டுள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் சவுதி அரேபியாவிற்கு வரும் புதிய வெளிநாட்டினர் புதிய முறையை பின்பற்றுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழிலாளர்கள் மற்றும் முதலாளிகள் மாற்றங்களை புரிந்து கொள்ள உதவும் வகையில் விரிவான வழிகாட்டியை அமைச்சகத்தின் இணையதளத்தில் கிடைக்கும் என்று அமைச்சகம் கூறியுள்ளது. இந்த புதிய கொள்கையில் தொழிலாளர்கள் கல்வி, பணி அனுபவம், தொழில்முறை திறன், சம்பளம், வயது ஆகிய வகையில் வகைப்படுத்தப்பட்டுள்ளார்கள் என அமைச்சகம் கூறியுள்ளது.